மான கேடானவற்றையும் தீமை விட்டும் தடுக்கின்றது. மூமினுக்கும் காஃபிருக்கும் உள்ள வித்தியாசம் தொழுகை தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்கள் குழந்தைகள் 7 வயது அடைந்து விட்டால் அவர்களை தொழுமாறு ஏவுங்கள், 10 வயது அடைந்து தொழாவிட்டால் அடியுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் யார் வேதத்தை முறையாக கடைபிடித்து தொழுகை நிலைநிற்கிறார்களோ அத்தகைய நல்லொழுக்கம் உடையவனாக கூலி திண்ணமாக வீணாக்க மாட்டோம் என அல்லாஹ் திருமறையில் கூறியுள்ளான். மறுமையில் முதல் முதலாக விசாரிக்கப்படுவது தொழுகை பற்றி தான். அது சரியாக இருந்தால் நிச்சயம் வெற்றி அடைவான், அது வீணடிக்கப்பட்டிருந்தால் தோல்வி அடைவான் என இறைவன் குறிப்பிடுகிறான். நரகில் விழுந்து கிடப்பவரிடம் நல்லவர்கள் வந்து உங்களை நரகில் தள்ளினது எது என்று கேட்கும் போது நாங்கள் தொழுகையாளியாக இருக்கவில்லை என்று நரகவாசிகள் விடையளிப்பதாக வசனம் 74, 42, 43 வசனங்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நின்று கொண்டு தொழ முடியாது கூட உட்கார்ந்து தொழ வேண்டும், உட்கார்ந்து தொழ முடியாது கூட படுத்து கொண்டு சைகை மூலமாக தொழுதே ஆக வேண்டும். ஏனென்றால் தொழுகை அந்த அளவிற்கு கடமையாகும். இப்பொழுது உங்களிடம் தூய்மை பற்றி கூறுகிறேன். தூய்மை ஈமானின் ஒரு பகுதி. தூய்மையானவரை அல்லாஹ் நேசிக்கிறான். தொழுகைக்கும் தூய்மை அவசியமாகும். அல்லாஹ்வின் முன் தொழுகையாக நிற்கும் போது தன்னை அழகாக்கி தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். எனவே நாம் அனைவரும் தொழுகையும் தூய்மையும் கடைபிடித்து அல்லாஹ்வின் கிருபையை பெறுவோமாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Arsad Mansoor Ali, Arsad and Mansoor Ali.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய ஆலிம் உலமா பெருமக்களே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, என்னை போல் பயிலும் மாணவ மாணவி செல்வங்களே, நான் உங்கள் மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் புறம் பேசுவது. முஸ்லிம் மக்களுக்கு மிக கேவலமான குணம் புறம் பேசுவதாகும். முஸ்லிம் பெண்கள் இஸ்லாத்தை பற்றி பேசுவதை விட புறத்தை பற்றி பேசுவதில் முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். நம்மில் பலரும் இதை ஏற்படுத்தும் விளைவை பற்றி அஞ்சாமல் புறம் பேசுவதில் ரசித்து இன்பம் காண்கிறார்கள். போதைக்கு அடிமையாகிவிட்டவர்கள் போல நம் இஸ்லாமிய பெண்கள் புறத்திற்கு அடிமையாகிவிட்டார்கள். புறம் பேசுவதில் காட்டும் அக்கறையை விடவும் அதை கேட்கும் பொழுது பல மடங்கு அக்கறையை காட்டுகிறார்கள். இந்த ஆர்வத்தை மார்க்க போதனையில் காட்டியிருந்தால் நாம் என்றைக்கோ ஆலிம் ஆலிமா பட்டம் வாங்கியிருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் புறம் பேசுவது என்னவென்று உமக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்பொழுது நாம் மக்கள் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று பதிலளித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் கேட்டார்கள், நீ உம்முடைய சகோதரர் விரும்பாததை ஒன்று கூறினால் கூட புறம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் கூடும் சபையிலும் பேசும் பேச்சிலும் இதைத்தானே செய்து கொண்டிருக்கிறோம். நான்கு பெண்கள் ஒன்றாய் சேர்ந்தால் ஒன்று நாட்டு நடப்பை பற்றி பேச போவதில்லை, மாமியாரை பற்றியும் மருமகளை பற்றியும் தான் பேச போறாங்க. என்ன பேசுவாங்க? என் மாமியார் நல்லவங்க, என் மருமக நல்லவங்க தான் பேசுவாங்க. அதே நான்கு ஆண்கள் ஒன்றாய் சேர்ந்தா யாரை பற்றியாவது கழுவி கொடுத்து கொண்டிருப்பார்கள். அந்த சபையிலிருந்து ஒருவர் எழுந்து செல்வார், உடனே மற்றொருவர் எழுந்து இவ்வளவு நேரமாக மற்றவரை பத்தி வாய்க்கிலேயே பெருசா பேசினானே அவ மட்டும் யோக்கியனா என்று சைட்டு மேலுக்கு புறம் சொல்லி தள்ளுவார்கள். இப்படிதான் அன்னைக்கு பொழுதே போகுது. இந்த அளவிற்கு புறம் நம் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகிவிட்டது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். மற்றவர் குறையை நாம் அலசி ஆராய்ந்தால் நமக்கு ஏதேனும் நன்மை கிடைக்க போவதில்லை. நாம் குறையை நம்மளே அலசி ஆராய்ந்து நம்மை நம்மளே சுத்திகரிக்கப்பட்டவர்களாக இந்த அளவிற்கு புறம் பேசுவதை நாம் அருவருப்பாக பார்க்க வேண்டும் என்பதனை அல்லாஹ் தஆலா நம்மளை மன்னிக்கின்றார். நம்மில் யாரும் புறம் பேசுவதை வெறுப்பாக பார்ப்பதில்லை. புறம் பேசுவது நம்மிற்கு அல்வா சாப்பிடும் போல் இருக்கிறது. அதில் பங்கிடுவது நாக்கு துடிக்கிறது. புறம் பேசிக்கொண்டு குறை சொல்லிக்கொண்டு பிறருக்கு எத்தனையோ துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் உண்மையான முஸ்லிம் தானா என்று நம்மளை பரிசோதித்து நம்மளை முஸ்லிமாக ஆக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஐவேளை தொழுதால் மட்டும் பத்தாது, தவறாமல் நோன்பிடித்தால் மட்டும் பத்தாது, கேட்டவர்க்கெல்லாம் அள்ளி இறைத்தால் மட்டும் நாம் உண்மையான முஸ்லீமாக முடியாது. என்றைக்கு நாம் புறத்தை கைவிடுமோ அன்னைக்கு தான் நாம் உண்மையான முஸ்லீமாக முடியும் என்றதை அல்லாஹ் தஆலா கூறுகிறார். புறம் இப்பொழுது பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் என்பதை நாம் அறியோம். ஆனால் ஏதோ நேரப்போக்கில் பேசிவிடுகிறோம். ஆனால் ஒருவரின் விஷயத்தில் விளையாடி கொண்டிருக்கிறோம், அதை வசதியாக மறந்து விடுகிறோம். மற்றவர்களின் மானத்தை பறித்த கதையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நான் மிஹ்ராஜுக்கு சென்றபோது ஒரு கூட்டத்தார் கூட்டத்தார்களை கடந்து சென்றேன். அந்த கூட்டத்தார்களுக்கு சம்ப உலகத்தினால நகங்கள் இருந்தன. அந்த நகங்களை வைத்து மூஞ்சியும் உடம்புகளையும் கீறிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் யார் என்று ஜிப்ரீலை அவர்களிடம் கேட்டார்கள். இவர்கள் தான் புறம் பேசுவதன் மூலம் மக்களின் இறைச்சியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். மக்களின் மானங்களில் விளையாடி கொண்டிருந்தார்கள். புறம் பேசுவதன் மூலம் பல கடுமையான தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் நாம் வாழ்கின்ற நாட்களில் அல்லாஹ் தாலா புறம் பேசுவதிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக. ஆமீன். வாஹில் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
அல்லாஹ்வுடைய கிருபையினால் மகரிபுடைய நேரம் வந்துவிட்டது. விழா சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்றது. உணர்ச்சிகரமாக பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இதோட அமைதி கார்த்து அழகா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு அடுத்தால் மகரிப் தொழுகைக்கு பிறகு மாணவ மாணவிகளுடைய பயான் இருக்கின்றது. அனைவர்களும் தொழுகைக்கு பிறகு இதே போல கலந்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.